வானவர் வாழ்த்திட, ஆயர்கள் பணிந்திட, ஏழை உருவாய் மண்ணில் அவதரித்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கிறிஸ்துமஸ் பரிசு. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது. பல வருடங்களுக்கு முன்பு ஜப்பான் நாட்டில் ஒரு பகுதியில் மார்கரெட் என்னும் பெண்மணி மிஷனரியாக பணி செய்து கொண்டிருந்தார். அது ஒரு கிராமம். மிஷனரி பணிக்கு அந்த கிராம மக்கள் கடின முகம் காட்டி கொண்டிருந்தனர். ஆனால் அந்த கிராமத்தில் உள்ள சிறியவர்கள் அவரோடு சேர்ந்து இணைந்து கூட்டத்திற்கு வந்து மார்கரெட் சொல்கிற கதைகளை கேட்டு அதை பின்பற்றினார்கள். இது மார்கரெட்டுக்கு மன ஆறுதலாக இருந்தது. சிறுவர்கள் கூடும்போது அவர்களுக்கு வேதாகம கதைகளை மட்டுமல்ல, அவர்கள் பெற்றோருக்காக ஜெபிக்கும்படி கற்றுக் கொடுப்பாராம். ஆண்டுகள் சில கடந்தன. மார்கரெட் மனம் தளராது ஊழியம் செய்து வந்தார். ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் நாட்களில் சிறப்பு கூடுகை ஏற்பாடு செய்து அந்த சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு வழங்குவது மார்கரெட்டின் வழக்கம். அந்த வருடமும் கிறிஸ்துமஸ் நாள் நெருங்கியது. பிள்ளைகளுக்கு பரிசு வாங்க மார்கரெட் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தார். மார்கரெட்டுக்கு தெரியாமல் பிள்ளைகளும் ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். எப்படியாவது மார்கரெட்டுக்கு ஏதாவது பரிசளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அன்பு கூறாமல் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்காமல் அன்பு கூற முடியாதே என்று அவர்கள் முயற்சி செய்தனர். தேவ அன்பு இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு கொடுத்தது. எனவே கிறிஸ்தவ போதனைகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மார்கரெட்டுக்கு பரிசளிக்க தீர்மானம் செய்தனர். கிறிஸ்துமஸ் நாள் நெருங்க நெருங்க பிள்ளைகள் கூடும்போதெல்லாம் என்ன பரிசு கொடுக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். பேக்கரி கடைக்காரரின் மகள் ஒருத்தி, நான் ஒரு பெரிய கேக் கொடுக்க போவதாக சொன்னாள். அதே போல குடை வியாபாரியின் மகள் அழகான குடை ஒன்றை ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறேன் என்று குதூகலமாக சொன்னாளாம். சாகிசேன் என்ற பெயருடைய ஏழை சிறுமி ஒருத்தி அமைதலாக இருந்தாள். அவளை பார்த்து மற்றொரு சிறுமி, நீ என்ன கொடுக்க போகிறாய் என்று கேட்டாராம். சந்தோஷம் பொங்க சாகசேன், உங்கள் எல்லாருடைய பரிசுகளை காட்டிலும் பெரிய பரிசை நான் கொடுக்க போகிறேன், அதற்காக பல நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். என்ன பரிசு என்பதை நான் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று சொன்னாராம். மற்ற பிள்ளைகளுக்கு சாகசேன் சொன்னது ஆச்சரியமாக இருந்தது. வறுமையின் பிடியில் வாடிக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளையாகிய சாகசேன் அப்படி என்னதான் பரிசை கொடுத்து விட போகிறாள் என்று யோசித்து கொண்டிருந்தனர். ஆனால் சாகசேனோ எந்த எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் கொடுக்க போகும் பரிசுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தாளாம். அதோடு முயற்சி செய்து கொண்டும் இருந்தாளாம். கிறிஸ்துமஸ் நாள் வந்தது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு முன்னால் அமர்ந்திருந்த மார்கரெட் மிஷினரியிடம் பரிசுகளை வந்து கொடுத்தனர். அந்த பிள்ளைகளின் அன்பு அவரை நெகிழ செய்தது. இறுதியில் வந்தாள் சாகசேன். பரிசு கொடுக்க போகிறாள் என்று எல்லா பிள்ளைகளும் கவனித்து பார்த்து கொண்டிருந்தனர். அவள் கரங்களில் எந்த ஒரு பரிசும் இல்லை. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. முன்னால் சென்ற சாகசேன் மார்கரெட்டின் காதில் எதையோ சொல்லிவிட்டு வாசலை நோக்கி ஓடினாள். மார்கரெட்டின் முகத்தில் மகிழ்ச்சி வெளிப்பட்டது. பரபரப்புடன் சாகசன் பின்னே அவளும் ஓடினாள். வாசலில் ஏதோ ஒரு பெரிய பரிசு வைக்கப்பட்டிருக்குமோ என்று பிள்ளைகளெல்லாம் அவரை அவர்களை தொடர்ந்து ஓடினர். வெளியே ஓடிய சாகசேன் தன் பாட்டியை அழைத்து கொண்டு உள்ளே வந்தாள். அதற்கு பின் தனது சித்தியை அழைத்து வந்தாள். அதற்கு பின் தாத்தா, மாமா என்று எல்லாரையும் அழைத்து வந்தாள். அதற்கு பின்பு அம்மா அப்பாவையும் அழைத்து வந்தாள். முதன் முதலாக அந்த கிராமத்தின் பெரியவர்களான சாகசேனின் குடும்பத்தினர் கிறிஸ்துமஸ் கூடுகையில் பங்கு பெற்றனர். மார்கரெட் மிஷனரிக்கு மகிழ்ச்சி பொங்க அவர் ஆண்டவரை துதித்தார், நற்செய்தியை அறிவித்தார். கூட்ட முடிவில் அந்த ஏழை சிறுமி சாகசேனிடம் சொன்னார், என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த பெரிய கிறிஸ்துமஸ் பரிசு நீ, உன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு வந்ததுதான் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். எப்படியாகிலும் நாம் சிலரை ஆதாயம் செய்து கொள்வதற்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நாம் பரிசுகளை கொடுத்து அநேகருக்கு ஆண்டவரின் நற்செய்தியை அறிவிப்போம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துமஸ் காலம் வெகுமதி கொடுக்கிற காலமாக இருந்தாலும் அதில் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யத்தக்கதாய் ஆண்டவரே நாங்கள் ஞானத்தோடு செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். உற்சாகமான மனதோடு ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களை உமண்டையில் சேர்த்து வர கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.